தமிழக முதலமைச்சர் வந்து கவர்னர் வந்து தமிழக முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் ஒரு அறிக்கை இன்னைக்கு வந்து விட்டிருக்காரு.
நான் கவர்னரே வேண்டாங்கிறோமே.
அதே போல நாடாளுமன்ற
அவர் வந்து கவர்னராக செயல்படவில்லை, ஒரு அரசியல்வாதியாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால நான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறது போல ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்கம் டேக்ஸ், சிபிஐ, இடி. இப்பொழுது கவர்னர்களை ஒரு நாலாவது கரமாக தன்னுடைய ஆட்சி இல்லாத மாநிலங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக தொடர்ந்து அவங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கான கருவியாக அவர்கள் பயன்படுத்துகிறார்.
நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் வந்துட்டு நம்ம திருச்சி சிவா அவர் பேசுகையில நீங்க சத்தம் போடுறீங்க, நான் பேசுறத கேளுங்க, கேட்காம போயிடுறீங்க அப்படின்ற மாதிரி காரசாரமான விவாதம் போச்சு.
நான் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்கக்கூடிய பொறுமை அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு பிஜேபிக்கு இல்லை. எந்த எதிர்வாதமாக இருக்கட்டும், யார் பேசினாலும் சரி, எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கோ எழுப்பக்கூடிய பிரச்சனைகளுக்கான விவாதங்களை ஏற்றுக்கொள்வதற்கோ அவர்கள் தயாராக இருப்பதில்லை. நாடாளுமன்றம் அப்படிங்கிறது அவருக்கு ஜனநாயகத்தின் மீதோ நாடாளுமன்றத்தின் மீதோ இருக்கக்கூடிய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. எந்த விவாதமும் எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய விவாதங்களுக்கு அவர்கள் செவி சாய்ப்பதே இல்லை அப்படிங்கிறதுதான்.
விஜய்க்கு வந்துட்டு ஒய் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க.
அறிவாலயத்தை வந்து செங்கல் செங்கலா பிரிச்சு எடுக்கிற வரை என்னோட பயணம் தொடருது அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அறிவாலயத்தை வந்து செங்கல் செங்கலா பிரிச்சு எடுப்போம், அது வரைக்கும் வந்து என்னோட அரசியல் பயணம் தொடரும்.
இதெல்லாம் சொன்னவங்க நிறைய பேரு அறிவாலயம் பார்த்துருச்சு, திமுக பார்த்துருச்சு. யார் யாரை பிரிச்சு எடுக்கிறாங்கன்னு பாப்போம்.
மேடம், விஜய்க்கு வந்து ஒய் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. மேடம், அப்புறம் காதல் அது ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.